Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
ஒரு மனைவி வீட்டு வேலைகளை செய்யலைன்னு சொல்லி ஒரு கணவர் வந்து விவாகரத்து கேட்க முடியுமான்னு கேட்டிருக்கீங்க. ஸோ இதற்கான டீட்டெயில்ஸை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உதாரணத்துக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இதே மாதிரி ஒரு வழக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக வச்சு, ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இந்த வழக்கில் என்ன சம்பவம் நடந்தது, கோர்ட்டில் இந்த பர்டிகுலர் பிளெயினில் என்ன மாதிரியான குற்றங்களை முன் வச்சுருக்காங்க, ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, அண்ட் then court என்ன மாதிரியான தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்றத ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம நடந்த அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்க வழக்கோட டீட்டெயிலை பார்க்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் வழக்கில் என்ன நடந்திருக்குன்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு வந்து மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட பத்து வருடத்துக்கும் மேலாக அவங்க வந்து வாழ்ந்துட்டு வராங்க. இந்த இவங்களுக்கு வந்து பசங்க இருக்காங்க, ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா இந்த ஒய்ஃப் வந்து என்ன பண்ணுறாங்க, அடிக்கடிக்கு வந்து அவங்க பேரண்டல் ஹோமுக்கு வந்து விசிட் பண்ணுறாங்க. ரொம்ப காலமாக திரும்பி அவங்க அந்த ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்து ரிட்டர்ன் ஆக மாட்டேன்றாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் டைமில் இவங்களுக்கு வந்து இந்த ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபுட்டோட ப்ராப்ளம் ஏற்படுது. வீட்டில் வேலைகளை செய்யாததுனால இவருக்கு ப்ராப்பரான ஃபுட்டு வந்து கிடைக்கல. அண்ட் then வீட்டில் வந்து ஒரு நபர் இல்லைன்னா என்னென்னலாம் ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்களோ அது எல்லாமே ஃபேஸ் பண்ணுறாரு. ஸோ நிறைய முறை வந்து அந்த ஒய்ஃபை வந்து கால் பண்ணுறாரு திரும்ப வர வைக்கிறதுக்காக. அவங்களும் வந்து வராங்க. பட் ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த வீட்டில் இருக்காங்க. மறுபடியும் வந்து அவங்க பேரண்டல் ஹோமுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி போகும்போது அந்த பசங்க வந்து இந்த ஹஸ்பண்டோட வீட்டில் இருக்காங்க. அவங்களுமே வந்து சஃபர் ஆகுறாங்க in related food and then வந்து நார்மல் டொமஸ்டிக் ஆக்டிவிட்டி. ஒரு ஃபேமிலியில் என்னென்னலாம் வந்து ஒரு மதர் அந்த சைல்டுக்கு வந்து செய்வாங்களோ அதில் ஏற்படக்கூடிய ப்ராப்ளம். பொதுவாகவே வீட்டில் ஒரு ஒய்ஃப் வந்து என்னென்ன ஒர்க்கெல்லாம் பண்ணுவாங்களோ அதில் ஏற்படக்கூடிய நிறைய மன உளைச்சல் காரணமாக இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து அடிக்கடிக்கு வந்து தகராறு ஏற்படுது. ஸோ இதே காரணமாக வச்சு அந்த ஒய்ஃப் வந்து அந்த பேரண்டல் ஹோமுக்கு போகிறாங்க. வரத்துக்கு டிலே பண்ணுறாங்க. ரொம்ப காலத்துக்கு கழித்து வந்தாலும் ரெண்டு நாள் இருக்க மாட்டேன்றாங்க. இதையே வந்து ஒரு ரொட்டீனாக ஜாபாக இருக்கிறனால இந்த பர்சன் வந்து மென்டலாக அஃபெக்ட் ஆகிறாரு. தனக்கு மன உளைச்சல் ஏற்படுதுன்னு சொல்லி கோர்ட்டில் வந்து ஃபேமிலி கோர்ட்டில் விவாகரத்து வந்து அப்ளை பண்ணுறாரு. அதில் என்ன அப்ளை பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாகவே நம்ம இந்து மேரேஜ் ஆக்டில் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல செக்ஷன் தேர்ட்டீனில் டிவோர்ஸை பற்றி பேசுவோம். அந்த தேர்ட்டீன் சப் கிளாஸ் ஒனில் வந்து பார்த்திங்கன்னா க்ரூவல்ட்டி, இன்னும் அன் அண்டர் க்ரூவல்ட்டியில் நீங்கள் மென்டலாக அஃபெக்ட் ஆகுறீங்க. ஒரு ஒரு நபர் செய்யக்கூடிய ப்ராப்ளத்தால் இன்னொரு நபர் வந்து தனக்கு மென்டலாக நான் அஃபெக்ட் ஆகிறேன், எனக்கு மன உளைச்சல் வந்து ஏற்படுது, ஸோ மென்டல் அகானி நடக்குது. ஸோ இதை காரணமாக வச்சு விவாகரத்து கேட்குறதும் இந்த க்ரூவல்ட்டிக்குள்ளே அடங்கும். அப்போது under section thirteen sub clause one ஏல இந்த க்ரூவல்ட்டி மேட்டரை கொண்டு போகும்போது இந்த விஷயங்களை வந்து நீதிமன்றத்தில் பிளைண்ட்டில் வந்து சப்மிட் பண்ணுறாரு. ஃபேமிலி கோர்ட்டில் ஃபஸ்ட்டு சப்மிட் பண்ணுறாரு. இந்த வழக்கை ஃபேமிலி கோர்ட் விசாரிக்கிறாங்க. அந்த ஆப்போசிட் பார்ட்டியான ஒய்ஃபும் வராங்க. அவங்க வந்து இவர் வைக்கிற குற்றச்சாட்டுக்கள் எல்லாமே மறுக்கிறாங்க. ஃபேமிலி கோர்ட் அனலைஸ் பண்ணும்போது இந்த ஹஸ்பண்ட் கிட்ட ப்ராப்பரான எவிடன்ஸ் வந்து சப்மிட் பண்ண முடியாத காரணத்தினால் அந்த ஒய்ஃபு சாதகமாக வருது. ஸோ டிவோர்ஸை வந்து கொடுக்காம கேன்சல் பண்ணுறாங்க. இந்த ஹஸ்பண்ட் வந்து ஹைகோர்ட்டுக்கு வந்து ஃபர்தர் அப்பீல் கொண்டு போகிறாரு. அந்த அப்பீலில் வந்து நடந்த மேட்டர்ஸ் எல்லாமே முன் வைக்கிறார். அண்ட் then வந்து இதற்கு சாட்சிகள் வந்து ஃபேமிலி கோர்ட்டில் இல்லைன்னு சொல்லி நிராகரிக்கப்படுது. இதுக்கு இந்த ஹைகோர்ட்டில் வந்து சாட்சிகளாக அந்த இவருடைய குழந்தைகள் அண்ட் then வந்து அவருடைய பேரண்ட்ஸ் சைடில் வெல்விஷர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சாட்சிகளாக கொண்டு வராங்க. அப்போது அகெயின் வந்து நீதிமன்றம் ஹைகோர்ட்டில் விசாரிக்கிறாங்க. அந்த விசாரணையில் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் சைட் திரும்பவும் வந்து மறுக்கிறாங்க. பட் இவங்க சொன்ன சாட்சிகள் இவங்க கொண்டு வரக்க அந்த பர்டிகுலர் மேட்டர்ஸ்க்கு வந்து ஆப்போசிட்டால் ப்ராப்பரான ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க முடியல. ஸோ கோர்ட்டுக்கு தெரிய வருது அந்த ஒய்ஃப் பண்ணது வந்து தப்புன்னு சொல்லி. ஸோ ஃபைனலாக அந்த பர்சனுக்கு விவாகரத்து வந்து சாங்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த வழக்கில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு நபர் வந்து வேலை செய்யாமல் இருக்கிறாங்க, அவங்க உடல்நிலை வந்து நல்லா இருக்குது, பட் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவங்களுக்கு வந்து அதில் வந்து வேலை செய்கிறதுக்கு தவிர்க்கிறதுக்காக ப்ராப்பரான ஜஸ்டிஃபிகேஷன் தரல, இம்ப்ராப்பர் ரீசனை கொடுத்து அந்த வேலைகளை வந்து செய்யாமல் இருக்கிறது கூட ஒரு மன உளைச்சல் ஆகும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்தோம். ஒருவேளை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுறீங்க, இதுக்கு விவாகரத்து கேட்கலாமான்னு கேட்டால் இந்த வழக்குலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் கேட்கலான்னு சொன்னால் தாராளமாக மென்டல் அகானி உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு, மன உளைச்சலுக்கு காரணமாக மென்டல் க்ரூவல்ட்டி அண்டர் செக்ஷன் தேர்ட்டீனில் இந்து மேரேஜ் ஆக்ட்னா இல்லை வெவ்வேறு ரிலீஜியனுக்கு அவங்க பர்டிகுலர் ஆக்டில் அண்டர் டிவோர்ஸ் செக்ஷனில் இந்த க்ரூவல்ட்டியை வந்து ஃபைல் பண்ணலாம். இப்போ இதுக்கு பொதுவாகவே வந்து இந்த கேஸில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க முக்கியமாக கேட்டிருக்கிறது அதற்கான எவிடன்ஸ். ஸோ அந்த எவிடன்ஸை கொடுக்கக்கூடிய மேஜர் சாட்சிகள் யார்? வீட்டில் நீங்கள் ரெகுலராக இருக்கக்கூடிய பர்சன் ஃபஸ்ட்டு இருப்பாங்க. அதனால் இந்த மேட்டரை பற்றி நீங்கள் சில பேர்கிட்ட வந்து சொல்லியிருப்பீங்க. அவங்க உங்கள் வெல்விஷராக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், நெய்பராக இருக்கலாம்.
அவங்களுடைய சாட்சிகள். இன்கேஸ் வந்து நீங்கள் பேரண்டல் அவங்கள அந்த பெண்ணோட பேரண்டல் ஹோமுக்கு நீங்கள் விஷயத்தை தெரிவிச்சிருப்பீங்க, அதற்கான ஆதாரங்கள் ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் ப்ரூவ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கோர்ட்டில் எப்பவுமே வந்து நீங்கள் எந்த ஒரு மேட்டர்ஸை கோர்ட்டில் டிஸ்கஸ் பண்ணுறதுனாலும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அதுக்கான ப்ராப்பர் ஆதாரங்கள் இருக்கான்றது பார்க்கப்படும். ஸோ நீங்கள் வந்து ஆதாரங்கள்லாம் எப்பவுமே இந்த இந்த வழக்குக்கு வந்து எப்படி நம்ம கொண்டு போக முடியும், இதுக்கான ஆதாரங்கள் என்ன காட்ட முடியும், இதுக்கு வந்து நீங்கள் டாக்குமெண்ட் எவிடன்ஸ் இல்லை, எலக்ட்ரானிக் ரெக்கார்டு இல்லை அப்படின்றது திங்க் பண்ணுறது இல்லாமல், ஸோ ஜென்ரலாகவே நீங்கள் ஒரு சம்பவம் நடக்குது, அந்த சம்பவத்துக்கு யார் ஐ விட்னஸாக இருக்கா, யார் வந்து அந்த சம்பவத்தை நேரில் வந்து பார்த்துருக்காங்க, இதுக்கு வேலிடான சாட்சியாக இவங்க இருப்பாங்களா, ஸோ இதுதான் வந்து நம்ம கோர்ட்டில் வந்து ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. அப்போ இந்த விஷயங்களை பார்த்து நீங்கள் அதற்கான ப்ராப்பரான பர்சனை வந்து நீங்கள் விட்னஸாக கொடுத்தா கூட போதும். ஸோ நீங்கள் இப்போ வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பக்கத்தும் ப்ரொசீஜரை. ஸோ நீங்கள் ஃபைலிங் மேட்டர்ஸும் இந்த வழக்கில் வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தோம். ஒரு கேஸ் நடக்குதுன்னு சொன்னால் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஜுரிடிக்ஷன் லிமிட்டில் இருக்க அந்த ஃபேமிலி கோர்ட், ஒருவேளை அங்கே ஃபேமிலி கோர்ட்டில் வந்து நிராகரிக்கப்படுதுன்னா அதுக்கு அடுத்தது வந்து நம்ம ஹைகோர்ட். ஸோ இதுதான் இதற்கான ப்ரொசீஜர். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். வேறு எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.